அந்த அம்மாவுடைய மென்டல் பிக்சர், என்னை குணம் ஆக்குறவர், மனப்படம். வசனத்தை என்ன பண்றோம்? மனப்பாடம் பண்றோம். இவளுக்கு என்ன வந்துச்சு? மனப்படம், மென்டல் இமேஜ். என்ன மென்டல் இமேஜ் வந்துச்சு? நான் இவரை தொட்டால் சுகமாவேன். நான் இவரை தொட்டால் சுகமாவேன். மனப்படம் சொல்லுது, நான் இவரை தொடுவேன், சுகம் அடைவேன், என் வீட்டாரை போய் அரவணைப்பேன். நான் வீட்டாரை தொட்டு பன்னிரெண்டு வருஷம் ஆச்சு, தீட்டு தொட முடியல. நான் சுகமடைவேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போவேன். நான் சுகமடைவேன், நாளைக்கு காலையில் மார்க்கெட்டுக்கு போவேன். இதுக்கு இத்தனை வாரம் நான் மார்க்கெட்டு போக முடியாது, மீன் விற்கிற மீன் விற்க மாட்டான். நான் சுகமடைவேன், மீண்டும் என் முகத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நான் இவரை தொடுவேன், சுகமடைவேன், என் வீட்டில் சமாதானம் பெரிதா இருக்கும். பன்னிரெண்டு வருஷமா சமாதானம் இல்லை. மனப்படம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கா? உங்களுக்கு ஒரு மனப்படம் வரணும். வசனத்தை நிறைய வசனத்தை மனப்பாடம் பண்ணிருக்கோம்ல, அதை அப்படியே மனப்படமா மாற்றணும். மென்டல் இமேஜை மாற்றணும். பிளாக் அண்ட் ஒயிட்டை என்ன மாத்தலாம்? கலரா மாத்தலாம். மனப்பாடத்தை மனப்படமா மாத்தணும். அது முக்கியம். அதனாலதான் ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே கூட்டி போனாரு. ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சு ஆறு ஏழு வசனங்கள்ல, ஆபிரகாமே அங்க பார், வானத்தை பார்த்தான். ஆபிரகாமே நட்சத்திரத்தை பார், நட்சத்திரத்தை பார்த்தான். இதுதான் உன் மனப்படம், இதுதான் உன் மென்டல் இமேஜ், இதுதான் உனக்கு வர ஆசீர்வாதம். இந்த நட்சத்திரங்களை எண்ண முடியாது அல்லவா? அதே போலவே உன் சந்ததி எண்ண முடியாது. இந்த நட்சத்திரங்களை ஜுவாலிக்கல, பிரகாசிக்கல, இந்த மாதிரி உன் சந்ததி பிரகாசிக்கும். Mental image. ஆபிரகாமுக்கு வயசாகி போயிட்டே இருந்துச்சு.
ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் சொன்னதை விசுவாசித்தான். கர்த்தர் அவனுக்கு காமிச்ச மனப்படத்தை அப்படியே உங்களுக்கு கேப்சர் பண்ணிட்டான். வயசு ஆக ஆக அவன் பிள்ளை பிற சான்சஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆனா மனப்படம் அதே மனப்படம். யோசேப்புக்கு ஒரு மனப்படம், ஏன் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்குது மனப்படம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆனா வாழ்க்கை அப்படி இல்லை அவனுக்கு. படுகுழியில போயிட்டான். படுகுழியில போனாலும் மனப்படம் அதே தான். என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். போனா பள்ளத்துக்கு போனா, படுகுழிக்கு போனா, இன்னும் ஒரு ஸ்டெப் கீழே ஜெயிலுக்கு போனா, அடிமையாய் போனா, இன்னும் ஒரு ஸ்டெப் கீழே ஜெயிலுக்கு போனா, இன்னும் அதே மனப்படம், என் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். உங்க அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும் சொல்றாங்க, ஆமென் சொல்லுங்க. இந்த பெண்ணுடைய பாடுகள் ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம், ரெண்டு மூணு வருஷம், நாலு வருஷம் இல்ல, பன்னிரெண்டு வருஷம். இந்த மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். நான் அவர் வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. நான் விசுவாசிக்கணும். இந்த பெண் விசுவாசித்தா, என்னை குணப்படுத்த வந்தவர், அவள் கொடுத்த வெளிப்பாடு அதுதான். அது விசுவாசித்தா, மனப்படமாக்குனா பத்தாது. இப்ப சொல்றா, யார்ட்டெல்லாம் சொல்லியிருப்பா? தன் மனதிடம் சொல்லியிருக்கணும். அவ இந்த மனது சொல்லியிருக்கோம், ஏய் ரொம்ப நினைச்சுக்கிற, அது டூ மச்ல போயிட்டு இருக்க. பன்னெண்டு வருஷம் பெரிய பெரிய ஸ்பெஷலிஸ்ட்லாம் பார்த்தாங்க, எல்லாரும் கையை கழுவிட்டாங்க. நிம்மதியா ஆண்டவர் ஒப்பு கொடுத்து கல்லறை பக்கம் போன்னு சொல்லிருக்கும் மனம். விட்டு விடு, உன் நம்பிக்கையை விட்டு விடு. உணவு கேட்கிறேன், மனசோட பேச முடியுமா? நம்ம என்ன சைக்காட்ரிஸ்டா சைக்காலஜிஸ்டா? நம்ம பேசுறோமா? ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் பேசுறோம்? ஜெபம் பண்ண போற கடைசி என்ன சொல்றோம்? என் ஆத்மாவே. யார்கிட்ட பேசுறீங்க? ஹலோ, யார்கிட்ட பேசுறீங்க? என் ஆத்மாவோட பேசுறேன். ஹல்லேலூயா. என்ன சொல்றேன்? ஆத்மாவை, ஆத்மாவே அழுகிறத நிப்பாட்டு, ஆத்மாவே முறுமுறுக்கிறத நிப்பாட்டு, ஆத்மாவே குறை சொல்றதை நிப்பாட்டு. Stop, start praising. ஆத்மாவே கர்த்தரை சும்மா வாயில இல்ல, முழு உள்ளத்தோடு சொல்லு.
சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. முழு உள்ளத்தோட சொல்லி பாருங்க. ஆத்மாவே, எனக்கு ஒருத்தர் இருக்கிறார், என்னை குணப்படுத்துறவர் இருக்கிறார். ஆத்மாவே, எனக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் போதுமானவர். சோஸ்திரி. என் ஆத்மாவே, என்னை உயிர்ப்பிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், நானே ஜீவன் உயிர்த்தெழுதல் சொன்னவர்.